அனைவருக்கும் வணக்கம். நம்ம SPS Realtors YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் லெவல் ப்ரீமியம் லேண்டுங்க. அதுவும் ஃபுல் சஸ்பென்ஸோட. இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குது, எவ்வளோ ரேட்டு, எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ முடியிற வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதுதாங்க நம்ம சைட்டு. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டுங்க. வாஸ்துப்படி பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குங்க. 236 அடி ரோட் ஃபேஸ் இருக்குங்க. அன்பிலீவபிள் ஃப்ரண்டேஜோடு இருக்குங்க. லென்த்து பார்த்துட்டிங்கன்னா 311 அடிங்க. ரெக்டாங்கிள் கட்டில் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 76 சென்ட்டுங்க. Full usable panchayat road access இருக்குங்க. வைடு அண்டு ஸ்மூத்தான பஞ்சாயத்து ரோடு ஆக்சஸ் இருக்குங்க. இந்த மாதிரி காம்போ ரொம்ப ரொம்ப ரேருங்க. Full square shape, long frontage, இந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது ஒரு சூப்பரான லேண்டுங்க. லேண்டு பார்த்தாச்சு, டீட்டெயில் தெரிஞ்சாச்சு. இந்த லேண்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது எது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நல்ல ஒரு இமேஜேஷன் வச்சு பாருங்கள். கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் பிளாட்டிங் பண்ணலாங்க. Weekend farm house, warehouse, godown, commercial usage like showroom, storage godown பண்ணலாங்க. டெக்ஸ்டைலு, லாஜிஸ்டிக் கம்பெனி செட்டப் பண்ணலாங்க. Long time landing banking investment. நீங்கள் ஒரு NRI-ஆக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் ஒரே லேண்டு தாங்க, பட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் யூசேஜுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. அதுதான் நம்ம சைட்டோட பெரிய ஹைலைட்டு. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால் மல்டி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சைட்டோட மண் பார்த்துட்டிங்கன்னா ரெட் சாயிலுங்க. 100% ஃப்ளாட் சர்ஃபேஸுங்க. டிராக்டரு, ஜேசிபி, லே அவுட் ஒர்க் ஈஸியாக நடக்கிறதுக்கு நல்ல ஒரு ரோட் ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்குங்க நம்ம சைட்டு. அதுவும் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஜேசிபி, டிராக்டரு, பெரிய லாரி எல்லாமே வந்து போகிற அளவுக்கு நல்ல ரோட் ஃப்ரண்டேஜ் நம்ம சைட்டுக்கு இருக்குங்க. இபி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நியர்பைலே இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நியர்பைங்க. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல விவசாய ஏரியா தாங்க. ஸோ வாட்டர் லெவல் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ஹெவி வெஹிக்கல் ஆக்சஸ் ரோடு இருக்குங்க. அது கன்ஃபார்மாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரெயின் வாட்டர் ரன் ஆஃப் ஜோனுங்க. சேஃப் லேண்டுங்க. ஸோ மழை வந்தால் தண்ணி தேங்காய் அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. நல்லா சேஃபான லேண்டுங்க. இந்த லேண்டில் லே அவுட் பண்ணாலும் ஈஸி, ஃபார்ம் லேண்ட் பண்ணாலும் கூல், வேர் ஹவுஸ் வச்சாலும் லீகல் டாக்குமெண்ட் ரெடியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் லீகல் டாக்குமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக 200% லீகல் டாக்குமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் லீகல் வைஸ் கவலையே பட தேவையில்லை, நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள ஒரு பவர்ஃபுல் க்ரோத் ஜோனில் தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. NH பைபாஸ்க்கு வெரி வெரி க்ளோஸில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா Kovai to Sakthi main road, Kovai to Avinashi road, Annur, Karuvalur, Avinashi எல்லாமே நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதுக்கு எல்லா மெயின் லொக்கேஷனுக்கும் சென்ட்ரா தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரோடு ஆக்சஸ் ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்தில் 2-3 லேஅவுட்ஸ் டெவலப் ஆயிருக்குங்க. டெக்ஸ்டைல் குடோனு அப்ரூவல் ஏரியாங்க. பஸ் ரூட்டு கவரேஜ் இருக்குங்க. பீஸ்ஃபுல் பட் ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் கன்ஃபார்மாக இருக்குங்க. ஸோ ஒரு ஏக்கரா 75 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கினாலும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், இல்லை லேஅவுட் பர்பஸ்க்கு வாங்குறீங்கனாலும் இந்த லேண்ட் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இது ஒரு மல்டி பர்பஸ் லேண்டுங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாங்க. இல்லாமல் லேஅவுட் போடுறனாலும் தாராளமாக போடலாங்க. இங்கே ஒரு சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 7 ரூபா 8 ரூபா போயிட்டு இருக்குங்க. நம்ம டீம் இந்த சைட்டுக்கு ரீசெண்டாக விசிட் போனப்போ தான் தெரிஞ்சுங்க இதுதான் கோயம்புத்தூர்ல நெக்ஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் ஸ்பாட்டுன்னு. ஏன்னா நல்லா டெவலப் அடுத்தடுத்து டெவலப் ஆயிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த இடம் நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் 2 மினிட்ஸ் டிராவலிங்லேயே கிளீன் ஃப்ரண்டேஜ், வில்லேஜ் ஃபீல் இருக்கும்.
முக்கியமான இடங்க.
பட் ஹைவேக்கு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. டபுள் பெனிஃபிட்ஸ் இருக்க ஒரு சூப்பரான லேண்டு தாங்க நம்ம சைட்டு. இந்த இடம் வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஸ்டெப் மேலே இருக்கீங்க. Because இது ஒரு லேண்டு மட்டும் இல்லை, ஃபியூச்சர் வேல்யூ லாக்கர். ஒரு 2-3-5 இயர்ஸ்லயே சேஃப் இருக்கணும்னா, ஒரு 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கணும்னா இது மாதிரி ஏரியால தான் வைக்கணும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா 2-3 இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஏரியாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சீங்கன்னா, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக 200% நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஏரியாங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா DTCP approved site போடுறதுக்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு பிரித்து போட்டு செல் பண்ணுறதுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமிங்க. அதனால நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாவில் இருக்கீங்க, ரொம்ப நாளாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்க, ஒரு பூமி ஒரு ரோட் ஃபேஸில் ஒரு 2 ஏக்கரா தேடிட்டு இருக்கீங்க ஒரு லோ பட்ஜெட்டில் அப்படின்னா இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா நல்ல மெயின் ஏரியா தாங்க. நேஷ்னல் ஹைவேவும் பக்கம், கோயம்புத்தூர் ரொம்ப பக்கங்க. அது இல்லாமல் அன்னூர், அவினாசி எல்லாமே வந்து நம்ம சைட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. கண்டிப்பாக வீண் போகாதுங்க. ஏன்னா இது ரோட்டு மேலேயே இருக்குது, அதுதான் பெரிய ஹைலைட்டு. ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு காமன் மேனாக இருந்தாலும் ரோட் ஃபேஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அட்ராக்டிவ் ஆவாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கிற பூமியை நம்ம வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ரோடு ஆக்சஸ் இருக்குது. நாளைக்கு போகிறக்கு, வண்டி வர்றதுக்கு, போகிறக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஆக்சஸ் இருக்குது. ஸோ மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம இப்போ வாங்கினோம்னா நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக வாங்குவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ வாங்கி போட்டாலும் 1 or 2 இயர்ஸில் இந்த சைட்டோட வேல்யூ கண்டிப்பாக 2 மடங்கு எச்சாகுங்க. ஸோ அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்து நம்ம சைட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அன்னூர் மெயின் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் கோவையிலேருந்து சத்தியமங்கலம் போகும்போது அன்னூர் மெயின் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த அன்னூர் மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்தும் நம்ம சைட்டுக்கு போகலாங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து தென்னம்பாளையம் போகிற வழியில் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் அன்னூர் டு தென்னம்பாளையம் ரோட்டில் வந்தோம்னா இது ஒரு நல்ல மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்தோம்னா இதாங்க அன்னூர் டு தென்னம்பாளையம் மெயின் ரோடு. இதுலேருந்து 5 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் வந்தோம்னா ரைட் கட் பண்ணணுங்க. ரைட் கட் பண்ணோம்னா ஜஸ்ட்டு மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு மேலே நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் நம்ம சைட்டுக்கு போகிற வழி. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் தாங்க. ஸோ நல்ல விவசாயம் இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமே தென்னை மரம் இருக்குது. திரும்பினதுமே நம்ம சைட் வந்தாச்சுங்க. ஜஸ்ட்டு ஒரு 1 கிலோமீட்டர் தாங்க. 1 கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு 3 வழி இருக்குங்க. ஸோ நீங்கள் லெஃப்ட் சைடுலேருந்து வரலாம், ரைட் சைடுலேருந்து வரலாங்க. 2 ஆக்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நம்ம சைட்டுக்கு வழி ஆக்சஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் அவினாசிலேருந்து வரனாள் நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இல்லை நம்ம சைட்லேருந்து கோயம்புத்தூர் போகிறனால ரொம்ப ஈஸியான ஆக்சஸ் இருக்குதுங்க. கோவில்பாளையத்துலேருந்து நேராக சரவணம்பட்டி, காந்திபுரம் போய்க்கலாங்க. இல்லை அன்னூர் போகணுன்னாலும் ஈஸிங்க. அன்னூர்லேருந்து ஊட்டி போகிறனால நம்ம சைட் ஈஸி ஆக்சஸ் இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மெயின் ஏரியாவும் கனெக்ட் பண்ணுற ஏரியாவில் தான் நம்ம சைட் லொக்கேட்டாக இருக்குங்க. அதனால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ஏரியாவெல்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் வாங்கும்போது நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. நம்ம சைட்டில் உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குன்னா மறுபடியும் ஒரு டைம் நம்ம வந்து ரிமைண்ட் பண்ணுறேங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா அன்னூர் டு தென்னம்பாளையம் ரோட்டு மேலே அமைஞ்சிருங்க. இதுதான் அன்னூர் டு தென்னம்பாளையம் ரோடுங்க. அன்னூர் டு தென்னம்பாளையம் ரோட்லேருந்து ரைட் எடுத்தோம்னா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட் நல்லா ரெண்டு பக்கமே விவசாயம் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இதாங்க நம்ம சைட்டு. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ரோட் ஃபேஸ் பார்த்துட்டிங்கன்னா 236 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. லே அவுட்டு, கமர்ஷியலு, ஃபார்ம் ஹவுஸ் யூசேஜுக்கு பர்ஃபெக்டான ஸ்பாட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் சாயிலுங்க, செம்மண் நிலங்க. 1 ஏக்கரா 76 சென்ட்டுங்க மொத்தமாக. நம்ம சைட்டுக்கு வழின்னு பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாயத்து ரோடு இருக்குங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஹாட்ஸ்பாட்டான ஏரியாவில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. அன்னூர் மெயின் ரோடு வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டருங்க. மாதிரி உங்கள் லேண்டு சைட்டு சேல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் தாராளமாக டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் SPS Realtors YouTube சேனலை. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் வருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு லேண்ட் டீட்டெயில்ஸோட சந்திக்கிறேன். நன்றி.